இறைவன் ஒளி வடிவால் வாழ்கிறான், அவருக்கு தீபம் ஏற்றி வணங்க. உயிர் ஒளி வடிவம் தானே, உயிர் ஒளி வடிவம் தான். அப்போ அந்த ஒளி தான் இறைவன் பாதம் போய் சேர்ற மாதிரி இருக்கும். அந்த குழந்தை வேணும்னாலும் திருப்பி அந்த ஒளி வந்து சேர்ந்துதான் இந்த கிருஷ்ண பரமாத்மா வராறுல வரலாறுல எல்லாம் அவர் திருப்பி மறுபடியும் பிறந்திருப்பார். அப்ப இறைவன் கொடுப்பதை இங்க யாரும் தடுக்க முடியாதுன்னா, குலத்தை காப்பதும் குலதெய்வம் தானே. இங்க நிறைய பேத்து குலசாமி என்னன்னு தெரியல. தன் முன்னோர்களினுடைய அத்தனை பேருமே நீ வந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு பதிலா உன்னுடைய தாத்தாவா பாட்டியா யாரோ அப்பாவா அம்மாவா யாரு உன்னுடைய உன்னை விட்டு இந்த உடல் அணிந்து இறைவனிடம் சென்றார்களோ, இறந்துட்டாங்கிறத விட இறைவனிடம் சென்றார்களோ அவர்கள் இறந்த நாள் என்று சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துக்கு இடையில கோயிலுக்கு போக கூடாது. ஏன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க உன் வீட்டுல தான் இருக்காங்க, உன் கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ போகணுமா கோயிலுக்கு போ. ஏன் வருஷம் தவறாம கோயிலுக்கு வர சொல்றாங்க? அவங்க உன்னை பார்க்கணும். அந்த கோவில்ல போய் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ண. இப்போ ஒரு நிறைய இந்த உலகத்துல நிறைய பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. நான் ஒருத்தங்களை அப்பாவா பாக்குறேன், பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, அண்ணன், அதே மாதிரி அக்கா, பெரியம்மா, சித்தி, மனைவி, இப்படி நிறைய பார்க்க. என் எண்ணம் எண்ணம் இறைவன். நான் என்னவா பாக்குறேன் அது என்னுடைய செயலா மாறுது. அந்த செயல் நான் நல்லவனா கெட்டவனா உங்களுக்கு காட்டுது. அதே மாதிரி நீ அங்க இறைவனிடம் அங்க யாரை பாக்குற? பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு அப்படின்னா நீ இறைவனை கல்வடிவில் பார்த்து அவனை வென்ற. அங்க உன் முன்னோர் இருக்காங்கிற உன் மனை வடிவில் வேண்டு, கேட்டது கிடைக்கும். உன் முன்னோர் இருக்குமிடம் கோவில் கருவறை, அதை காப்பது இறைவன். ஏன்னா நமக்கு முன்னாடி அவர்கள் தான் அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய சந்ததி தான் நம்ம. இந்த பில்டிங் நல்லா இருக்குன்னா பேஸ்மெண்ட், நாம நல்லா இருக்கோம்னா நம்ம முன்னோர்கள். அப்போ குரு குரு பார்க்க கோடி நன்மைனா நம்ம முன்னோர். இப்போ இறைவன்ட்ட வர வாங்கணும், நீங்க நேரா அப்ப கேட்க முடியாது. ஏதோ ஒரு சித்தரை புடி, ஒரு குருவை புடி, ஒரு குரு மூலமா நீ வந்து நீ போனீன்னா இறைவன் கிட்ட இருந்து ஈஸியா வர வாங்கலாம். ஏன் அது உன் முன்னோர் குருவா, உன் தாத்தாவை எடு, உன் பாட்டியா எடு, உன் சித்தப்பா, உன் சித்தி யாரோ எடு, உன் உன் ரத்த அணுக்களுக்கு சொந்தமான, உன் தாய் வழி தந்தை வழி உறவுகளுக்கு சொந்தமான அந்த இறைவனை புடி. அதில் எந்த கோவிலுக்கு போகும்போது உனக்கு ஒரு வைப்ரேஷன், கண்ணு கலங்குதா, உன்னை அறியாமல் உன் உடலில் மாற்றங்கள் ஏற்படுதுன்னா அந்த தெய்வத்தை இறுகப்பிடி, நீ கேட்டது கிடைக்கும்.